kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கோயில் கட்டிடத்தை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கிராமமே திரண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மூலசமுத்திரம் கிராமத்தில் உள்ள விநாயகர் மற்றும் காளியம்மன் கோயிலின் தேர்களை நிறுத்துவதற்காக நத்தம் புறம்போக்கு இடத்தில் கிராம மக்கள் சார்பில் தேர் மண்டபம் மற்றும் அன்னதான கூடம் கட்டப்பட்டுள்ள நிலையில் அதனை இடிக்க கோரி தனிநபர் ஒருவர் உயர்நீதிமன்றத்தை அணுகினார். அவர் அளித்த மனுவின் மீது விசாரணை செய்த உயர்நீதிமன்றம் உடனடியாக சம்பந்தப்பட்ட கட்டிடத்தை இடிக்க அரசுக்கு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் கட்டடத்தை இடிப்பதற்காக வருவாய்த்துறை அதிகாரிகள் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினருடன் மூலசமுத்திரம் கிராமத்திற்கு வந்தனர். இதனையடுத்து கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கட்டட வாசலில் நின்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.